நம்ம விஜய் காவேரிக்கு மறுபடியும் கல்யாணமா? ஆமாங்க, விஜய் காவேரிக்கு மறுபடியுமே கல்யாணம் நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி அவங்க பண்ண கல்யாணம் சும்மா எப்படி ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணமாக தான் வந்து விஜய் நம்ம காவேரியை சடனாக வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பாரு. இப்போ எல்லாரும் சம்மதத்துடன் பார்த்தீங்கன்னா அப்கமிங் எபிசோடில் வந்து நம்ம விஜய் காவேரிக்கு மறுபடியுமே கல்யாணம் நடக்க போகுது. யாரெல்லாம் விஜய் காவேரி கல்யாண சீனை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறீங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட ப்ரெக்னன்சிக்கு வேறு ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதோட இந்த கல்யாண சீன் வந்தால் எப்படி இருக்கும், வேறு லெவல் தாங்க. தரமான சம்பவம் தான் இனி வந்து நடக்க போகுது. மெகா ஃபேன்ஸை வந்து பார்த்திங்கன்னா மிரள வைக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ட்விஸ்டான பல விஷயங்கள் அப்கமிங்கில் வந்து நடக்க போகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஒரு பக்கம் நம்ம காவேரியை சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் பண்ணி இம்ப்ரெஸ்லாம் பண்ணி அசத்திட்டு இருக்கிறாரு. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. ஒரு பக்கம் நம்ம காவேரிக்குமே அந்தளவுக்கு சந்தோஷமாக இருந்ததுன்னே சொல்லலாம். அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்ததோ இல்லையோ, ஆனால் ஆடியன்ஸ் நம்மளுக்கு தான் பார்த்திங்கன்னா ஐயோ அவ்வளோ சந்தோஷம். இன்றைக்கான ப்ரொமோலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். எத்தனை டைம் தான் பார்க்குறது, எத்தனை டைம் பார்த்தாலும் வந்து ஒரு திகட்டவே இல்லை, திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே தான் இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் தோணுது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே விஜய் வீட்டுக்கு வராரு. வந்த சந்தோஷத்தோடையே பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா கிட்ட நடந்த எல்லா விஷயமுமே சொல்கிறாரு. இந்த மாதிரி தாத்தா எப்படியோ நான் ஒரு வழியாக காவேரி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அவள் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் தாத்தா நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் காவேரி வீட்டு பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்து தங்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். எதுனாலும் பண்ணி நான் எப்படியாச்சும் காவேரியோட குடும்பத்தையும் காவேரியும் சமாதானப்படுத்தி என்னை ஏற்றுக்கிற மாதிரி வந்து பண்ணுவேன். இந்த வீட்டுக்கு நான் மறுபடியும் வரும்போது நான் மட்டும் வரமாட்டேன், என் கூட காவேரியுமே சேர்ந்து வருவா. இது நான் உங்களுக்கு பண்ணித்தர சத்தியம். அந்த மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டு தாத்தாவுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரிப்பா விஜய், நீ நல்லபடியாக வந்து வெற்றியோட வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா விஜய் அனுப்பிச்சி விட்றாரு. இங்கே ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவரோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இங்கே கிளம்புறாரு. இங்கே காவேரி வீட்டு எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து விஜய் தங்கியிருக்கிறாரு. இங்கே வந்த வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவரோட சேட்டையை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கையில் ஒரு ரோஸோட பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி முன்னாடி போயிட்டு நிற்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ சேட்டைகள்லாம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து பெ பெரிய சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நம்ம விஜய் வந்து இங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இங்கே காவேரி வீட்டை தட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே சாரதாம்மா தான் வந்து டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. விஜயை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக் ஆகுறாங்க. நீ எதுக்குப்பா இங்கே வந்த, எங்களை கொஞ்சம் கூட நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா, நீ வேணான்னு சொல்லிட்டு தானே நாங்கள் இங்கே வந்து இப்படி தனியாக இருக்கோம், எங்களை ஏன் விடாமல் இப்படி வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்க அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் வந்து பக் எதிர்த்தாப்புல வீட்டில் தான் இருக்கேன், நான் பால் காய்ச்ச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு வந்து கேட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சாரதா இருந்துக்கிட்டு திட்டி விட்டு திட்டி விட்றாங்க. விஜய் மறு போயிட்டு மறுபடியுமே வந்து கதவு தட்டுறாங்க.
சரி யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து திறக்கிறாங்க. மறுபடியுமே வந்து விஜய் வந்து நிற்கிறாங்க. உப்பு வேணும், சக்கரை வேணும், தீப்பெட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே வேலையாக வந்து விஜய் வந்து பண்ணிகிட்ருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணிகிட்ருக்கிறாரு. ஆனால் ரொம்பவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே சாரதா மறந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எப்படி ரொம்பவே பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். ரொம்பவும் வந்து விஜய் மேலே கோவப்படலை, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி எங்கெல்லாம் போகிறாங்களோ அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்களையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க. எப்படிலாம் நம்ம விஜய் காதலை வந்து வெளிப்படுத்துறான்னு பாருங்கள். தன்னோட ஒய்ஃபு அதையே மறந்து தன்னோட லவ்வராக நினச்சி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாரு இங்கே விஜய். ஆனால் எதுவோ ஆனால் எல்லாமே அழகாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் நம்ம காவேரி கூட விஜய் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரியே ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க, வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொ சொன்னாங்க. ஆனாலுமே நான் இங்கே தான் இருப்பேன், உன்னெல்லாம் என்னால் பார்க்காம இருக்க முடியாது, உன்னை டெய்லி நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அந்த மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம காவேரி விஜய் கிட்ட பேசுனதே பெரிய விஷயம்னு சொல்லலாம். பேசவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம், ஒரு வழியாக பேசிட்டாங்க. இங்கே விஜய்க்கு வந்து ஒரு அடுப்பு பற்ற வைக்க தெரில, ஏன் சுடுதண்ணி கூட வைக்க தெரில, எதுவுமே தெரியாமல் கஷ்டப்பட்டு அவரே எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாத்திரத்தை தூக்கும்போது கையில் வந்து தண்ணி கட் கொட்டிடுது. இதனால கையில் வந்து காயமாயிடுது. போயிட்டு விஜய் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வராரு. என்னடா விஜயை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து தேடி தேடிட்டு இருக்கிறாங்க. வந்த கொய்யோடு பார்த்தீங்கன்னா விஜய் எப்போதும் போல் இங்கே காவேரி வீட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வந்து தோணுது, விஜய் தான் வந்திருப்பாரு, எங்கே போனாருன்னே தெரில, ஆளையே காணோம்னு நினச்சிருந்தா வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு நிற்கிறாங்க. இப்போது எப்போதும் போல் சாரதமாக போயிட்டு வந்து க கதவை திறக்கிறாங்க. என்னப்பா மறுபடியும் வந்துட்டியா, என்னப்பா உனக்கு வேணும் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லத்த எனக்கு சக்கரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க நம்ம விஜய். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, தயவு செஞ்சு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சாரதாமா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் நம்ம காவேரி வந்து விஜயை பார்க்குறாங்க. கையில் வந்து அவர் கட்டு போட்டிருக்கதா அவங்க நோட் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு இவர் ஏன் கையில் வந்து கட்டு போட்டிருக்கிறாரு, என்ன இருக்கும் அந்த மாதிரி வந்து நினச்சிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்துட்டு விஜய் வந்து கிளம்பிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அவர் சரியாக சாப்பிடாம கூட இருக்கிறாரு. விஜய் போனதுக்கப்புறம் இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு இங்கே கங்கா போயிட்டு பேசுகிறாங்க. என்னடி ஒரு மாதிரி இருக்க அந்த மாதிரி கேட்குறாங்க. இல்லைக்கா பாருவேன், அவர் எவ்வளோ அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, எல்லாமே எனக்காக தான்க்கா, அவர் பாவம்க்கா, அவர் கிச்சன் பக்கம் கூட போக மாட்டாருக்கா, அவருக்கு எதுவுமே தெரியாது, சமைக்கலாம் அவருக்கு தெரியவே தெரியாது, இப்படி வந்து தனியாக வந்து அவர் என்ன பண்ணுவார், எப்படி சாப்பிடுவார் சமைச்சு, பாரு ஏதோ கிச்சனில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி கையில் வந்து ஏதோ பண்ணி வச்சுருக்கிறாரு. எனக்கு பார்க்கும்போது மனசுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவர் சாப்பிட்டாரா கூட தெரிலக்கா, அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே காவேரி ஃபீல் பண்ணுறத பார்த்துட்டு கங்காவுக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஆமாடி காவேரி, பாரு நம்ம விஜயை என்னமோன்னு நினச்சிட்டேன் நான் கூட. ஆனால் உன் மேலே எந்த அளவுக்கு காதல் வச்சுருந்தா இந்த மாதிரி வந்து அவர் கஷ்டப்படுவார். எல்லாமே உனக்காக தாண்டி. ஆனால் ஒரு விஷயம், அந்த கான்ட்ராக்ட் விஷயம், அந்த இதில் தான் வந்து விஜய் விஜய் மேலே தப்பு. மற்றபடி அவர் மனசு, அவர் ரொம்பவே நல்லவர் தாண்டி. நம் நாங்கள் தான் புரிஞ்சுக்காமல் போயிட்டோம், அவசரப்பட்டு உன்னையும் அவரையும் பிரிச்சுட்டோன்னு சொல்லிட்டு இப்போ தாண்டி தோணுது. அந்த மாதிரி வந்து கங்கா ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன விஜய் சாப்பிடாம இருக்காருன்னு சொல்லிட்டு தானே ஃபீல் பண்ணுற, விடு, அம்மாவுக்கு தெரியாமல் நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு விஜய்க்கு அப்புறமேட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுவோம் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா சொன்னதுக்கப்புறம் இங்கே காவேரியுமே சந்தோஷப்படுறாங்க. உண்மையாவாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏ ஆமாடி போவோண்டி, நம்ம தெரியாமல் கொ அம்மா தூங்குனதுக்கப்புறம் நம்ம போயிட்டு அவரை பார்த்து சாப்பாடை கொடுத்துட்டு கொடுத்துட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துடுவோம் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா தூங்கிடுறாங்க. அவங்க தூங்குனதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் நம்ம காவேரி கங்கா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா விஜய்க்காக சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே விஜய் கதவை தட்டுறாங்க. இந்த டைமில் யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் கதவை திறந்து பார்க்குறாங்க. நம்ம காவேரி பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே காவேரி கங்கா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு விஜய்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி அமைதியாக தான் இருக்கிறாங்க. கங்கா தான் என்னாச்சுங்க, எதுக்காக வந்து கையில் வந்து கட்டு போட்டிருக்கீங்க அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்போ நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி கிச்சனில் வந்து வேலை செய்யும்போது வந்து க கையில் வந்து சுடுதண்ணி பட்டுருச்சு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி கண் கலங்கி இருக்காங்க. எதுக்காங்க எதுக்காகங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கீங்க, நீங்கள் போயிட்டு அங்கே வீட்டுக்கே போங்க, நீங்கள் எவ்வளோ எ எப்படி இருப்பீங்க அங்கே, இங்கே வந்து நீங்கள் கஷ்டப்படணும் என்னமோ அவசியமா அந்த மாதிரி வந்து கேட்டுருக்குறாங்க. இங்கே உடனே விஜய் இருந்த இது யாருக்காக நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எல்லாம் என் பொண்டாட்டிக்காக தான். என் பொண்டாட்டி என் கூட வந்துட்டால் போதும், நான் அடுத்த நிமிஷமே இந்த வீட்டில் இருந்து போயிடுவேன். அது வரைக்கும் நான் எவ்வளோ கஷ்டம் வேணால் இங்கேருந்து நான் படுவேன் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. இதை கேட்டு இன்னுமே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. எங்கே சரி நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியலை, காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணா, அதனால தான் நாங்கள் சாப்பாடு கொண்டு வந்தோம், இந்தாங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு வேணாம், யார் சாப்பிட சொல்லணுமோ அவங்க சொல்ல மாட்றாங்க, நான் எப்படி சாப்பிட முடியும், நீங்கள் கொண்டு போங்க, எனக்கெல்லாம் வேணாம் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு வேறு வழி இல்லாமல் சாப்பிடுங்க, ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, வெறும் வயிற்றுல தூங்கினா என்ன ஆகுறது உடம்பு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. இங்கே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்காக க சாப்பாடு எடுக்கிறதுக்காக போகிறாரு கையை கொண்டு. அந்த டைமில் கை ரொம்பவே வந்து வலிக்க ஆரம்பிச்சிருது. ஆ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. உடனே இங்கே காவேரி பதறி போயிடறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கை தான் வலிக்குது, சாப்பிட முடியல, நீ வேணா எனக்கு ஊட்டி விட்றியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே காவேரி சரி நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு ஊட்டி விட்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு தானே ஆசைப்பட்டேங்க விஜய், நடக்குது நடக்குது, நல்லா நடக்கட்டும் அந்த மாதிரி தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கங்கா ரெண்டு பேருமே விஜய்கிட்ட சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. கரெக்டாக இங்கே காவேரி வீட்டுக்கு காவேரி கங்கா ரெண்டு பேருமே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா அம்மா நந்தி நந்தி போல் வந்து நிற்கிறாங்க. எங்கடி போயிட்டு வரீங்க இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சும்மா தான் வெளியே போயிட்டு வரோம், தூக்கம் வரல அந்த மாதிரி வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் சாரதா அம்மாவுக்கு நல்லாவே தெரியுது, ஏன்னா கையில் டிஃபன் பாக்ஸோட தான் வராங்க. இங்கே சாரதா அம்மா இருந்துட்டு சொல்கிறாங்க, காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க. ஏ காவேரி, உங்ககிட்ட நான் அன்றைக்கி என்ன சொன்னேன், உங்ககிட்ட சத்தியம் முதற்கொண்டு நான் வாங்கியிருக்கேன், நீ என்ன இப்படி பண்ணிட்டு தர்ற அந்த மாதிரி வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா புரிஞ்சுக்கோம்மா, பாவம்மா அவர் காவேரிக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, பாவம் அவர் கையில் வேற காயமாக இருக்குது, சுடுதண்ணி கொட்டிக்கிட்டாரு போல், பார்க்கவே பாவமாக இருந்தது. எவ்வளோ பணக்காரராக இருந்த அவர் இப்படிலாம் வந்து கஷ்டப்படணும், அவருக்கு தலையெழுத்தா? எல்லாம் யாருக்காக பண்ணுறாரு? நம்ம காவேரிக்காக நமக்காக தானே பண்ணிகிட்ருக்கிறாரு. சும்மா கா கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டுக்காக வந்து அவர் கல்யாணம் பண்ணி நடிச்சிட்டு இருந்தா அவர் இந்த அளவுக்குலாம் இப்படி இறங்கி பண்ணுவாரா? அவர் உண்மையாக காவேரி மேலே ரொம்பவே பாசம் வச்சுருக்கிறாருமா, அதாம்மா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதா அடி போடி, நீங்களாம் திருந்தவே மாட்டேங்க என்ன தான் சொன்னாலும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு திட்டு திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே ரூமுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா கூட விஜயை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம், அவளுக்கு சொல்கிறது கரெக்டு தானே, அந்த தம்பி எதுக்கு இப்படிலாம் கஷ்டப்பட்டு இருக்கணும், உண்மையாகவே அந்த தம்பி காவேரி மேலே அந்தளவுக்கு பாசம் வச்சுருக்கிறாரு, பாவம் அந்த தம்பி, சீக்கிரமே இதுக்கு நம்ம ஒரு முடிவு எடுக்கணும், நம்ம கோவத்தெல்லாம் விட்டுரும் அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே போக போக வந்து நம்ம சாரதாமோட மனசை மாற்றுற மாதிரியே தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம சாரதாம்மா கிட்ட ஒரு சேஞ்சிங் இருக்குது. நம்ம விஜய் மேலே இருக்கிற கோவம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஸ்டார்ட் ஆகுது. ஒரு டைமில் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் மேலே அவங்களுக்கு முழு நம்பிக்கையே வந்து வந்துருச்சு. நம்ம காவேரியை கண்டிப்பாக வந்து விஜய் நல்லா பார்த்துக்குவாரு, அவர் மனசு ரொம்பவே நல்ல மனசு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா இருந்துக்கிட்டு தாத்தா பாட்டியை பார்த்து பேசலாம்னு சொல்லிட்டு அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. சாரதா வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு தாத்தா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வா சாரதா வா, இப்போ வாச்சும் உனக்கு வரேன்னு சொல்லிட்டு தோணுச்சே, வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்த விஷயத்தை பற்றி நம்ம சாரதா வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா முடிவு? தயவு செஞ்சு பாவம் உண்மையாகவே வந்து விஜய் நீ நினைக்கிற மாதிரி இல்லைம்மா, ரொம்பவே நல்லவன். அவன் காவேரி மேலே உயிரையே வச்சுருந்துருக்கான். காவேரி எப்போ இந்த வீட்டை விட்டு போனாலோ அப்போலேருந்து அவன் நிம்மதியாக தூங்கக்கூட இல்லை. அவளை பார்க்காம பேசாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டா. என்னால் வந்து அவனை வந்து அந்த நிலமையில பார்க்கவே முடியலை. நானே உங்ககிட்ட வந்து அப்புறம் கூட வந்து நான் பேசலாம்னு சொல்லிட்டு தான் நிறையா டைம் ட்ரை பண்ணேன். ஆனாலும் நான் பேசினாலும் நீ ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். இப்போ என்னம்மா நீ சொல்ல போகிற? கொஞ்சம் நீ மனசு வச்சு எதுனாலும் ஒரு நல்ல முடிவாக எடுமா. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்தளவுக்கு வந்து விரும்புகிறாங்க. பிரிச்சிடாத காவேரி, அந்த மா பிரிச்சிடாத சாரதா, அந்த மாதிரி வந்து தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு சிரிக்கிறாங்க. நான் வந்து எந்த ஒரு தப்பான முடிவு எடுக்கலை, எல்லாமே நல்ல முடிவு தான். விஜய் காவேரிக்கு மறுபடியுமே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போது அவங்க கல்யாணம் பண்ணது வந்து பிடிக்காம தான் பண்ணாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால. இப்போ வந்து நான் எனக்குமே முழு சம்மதம், நம்ம எல்லாரும் எல்லாருக்குமே முழு சம்மதத்தோடு அவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைப்போம். விஜய் தான் என் வீட்டு மாப்பிள்ளை, இனி அதை யாராலையுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் சாரதா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட தாத்தாவுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷத்துக்கு அளவே இல்லாத சந்தோஷம் அவருக்கு. உண்மையாக சொல் உண்மையாக தான் சொல்கிறியா சாரதா, என்னால் நம்பவே முடியலை. இந்த நிமிஷமே நான் செத்தா கூட நான் நிம்மதியாக போயிடுவேன், அந்தளவுக்கு எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இது போதும் சாரதா, ஜாம் ஜாம்னு நம்ம கல்யாணத்தை வந்து பண்ணிடலாம். நீ எந்த ஒரு செலவும் பண்ண வேணாம், எல்லா செலவும் எங்கள் செலவு தான். இந்த ஊர்லேயே வந்து யாருமே இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை நம்ம பண்ணிடலாம். இதுக்கு மட்டும் விஜய் கேட்டால் அவ்வளோ சந்தோஷப்படுவான் அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்லிகிட்ருக்குறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு தாத்தா கிட்டே இதை பற்றி இப்போதைக்கு விஜய் கிட்ட சொல்ல வேணாம் அந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஏன் சாரதா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவருக்கு நம்ம ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்போம், அவர் எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கிறாரு, நம்ம அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சாரதா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா இருந்துக்கிட்டே சாரதா சொல்கிறதுக்கு சரின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீ சொன்ன மாதிரியே பண்ணிடலாமா, நீ ஏன் சொல்கிற வரைக்கும் நான் விஜய்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.